Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. நாளைக்கு வந்து சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்குங்க. நம்மளுடைய தோஷம் நீங்கவும் பித்ரு தோஷம் நீங்கவும் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. ரெகுலராக நம்ம அமாவாசையில் எப்படி வழிபாடு செய்வோமோ அந்த வழிபாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு கூடுதலாக ஒரு ரெண்டு பரிகாரம் நம்ம செய்யணுங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நாம் வாழற இன்றைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் படும் இன்னல்களும் துன்பங்களும் சொல்லவே முடியாதுங்க. இவை அனைத்துமே நம்மளுடைய பிறவி பலன், அதாவது கர்ம பலன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கிரகதோஷம், நேரம் சரியில்லாத இதெல்லாமே ஒரு காரணமாக சொல்லப்படுதுங்க. இது எல்லாத்திலும் விட முக்கியமான ஒன்று அப்படின்னா அது வந்து பித்ரு தோஷங்க. இந்த பித்ரு தோஷம் மட்டும் ஒரு குடும்பத்தில் இருந்தது அப்படின்னா அந்த குடும்பம் அவ்வளோ எளிமையாக நிம்மதியாக வாழ முடியறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துலேருந்தும் விடுபட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள், எளிமையான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாங்க. ரெகுலராக நான் என்னென்ன அமாவாசைக்கு செய்வேன் அப்படின்னா, காலையில், அதாவது நாளைக்கு அமாவாசை அப்படின்னா சனிக்கிழமை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில் ஒரு கிளாஸ் தண்ணியும் கொஞ்சம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வைக்கலாம், வெறும் சர்க்கரை வைக்கலாம், வெல்லம் வைக்கலாம், ஏதாவது ஒன்று வச்சுட்டு தூங்க போயிடுவாங்க. மறுநாள் வரைக்கும் அது அப்படியே இருக்கும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அதை எடுத்து அந்த தண்ணி எடுத்து செடிகளுக்கு ஊற்றிடுவேன். அந்த வெல்லத்தை எடுத்து எறும்புகளுக்கு ஏதாவது போட்டுருவேன். எறும்புகள் வந்து சாப்பிட்டாலும் சரி நைட்டில் வச்சது இல்லை, எறும்புகள் எதுவும் எடுக்கலைன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அதை வந்து செடி பக்கத்தில் போட்டுருவாங்க எறும்பு சாப்பிட்றதுக்காக. அதே போல் வந்து அமாவாசை படையலுக்கு சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், வடை, பாயசம், இது நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு அமாவாசை படையல் போடலாங்க. அமாவாசை திதியானது மாதந்தோறும் வந்தாலும் ஒரு சில மாதத்தில் வர இந்த அமாவாசை ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுங்க. அந்த வகையில் நாளை தினம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பல மடங்கு பயனுள்ளதாக மாற்றும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முதல்ல அமாவாசை எப்போ அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த அமாவாசை இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தொடங்கி திங்கட்கிழமை அதிகாலை வரை இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவே அமாவாசை திதி இருக்கும் பட்சத்தில் அன்றைய தினமே நம்ம அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்யலாங்க. அமாவாசை அப்படின்னாலே முதல்ல நாம் செய்ய வேண்டியது நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது தாங்க. அதனால் அமாவாசை திதி கொடுக்குறவங்க அன்றைய தினத்தில் மதியத்துக்குள்ளே கொடுத்துறது நல்லதுங்க. இது வந்து நம்மளுடைய குடும்பத்தை பித்ரு தோஷம் வராமல் காக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில் வர்றதுனால அன்றைய தினத்தில் சூரிய பகவானை வழிபாடு செய்தும் செய்வதும் சிறந்த பலனை நமக்கு தருங்க. அதுக்கு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு சுத்தமான சொம்பில் தண்ணீர் எடுத்துக்கணுங்க. அந்த தண்ணீருக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு அகல் விளக்கு, நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கலாங்க. இதோடு உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை படைச்சி சூரிய பகவானை நினச்சி மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கலாங்க.
இந்த பிரார்த்தனையானது நம்மளுடைய வேலை தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் சரி செய்யறதோட வருமானத்திற்கான வழியையும் நமக்கு கொடுக்குங்க. வேலை, வருமானம் போன்றவற்றுக்கு காரியகர்த்தாவாக விளங்கக்கூடியவர் யாருன்னா சூரிய பகவான் தாங்க. அதனால சித்திரை அமாவாசையில் இந்த சூரிய வழிபாடு நமக்கு வந்து நல்ல பலனை தருங்க. அடுத்ததாக செய்ய வேண்டியது சந்திர வழிபாடு. அமாவாசை அன்னைக்கு செய்யப்படுற சந்திர வழிபாடும் ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. அதுக்கு வந்து அன்றைய தினத்தில் நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு நவகிரகத்தை நம்ம வழிபாடு செய்யணுங்க. நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து சந்திர பகவானை மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கும் போது நம்மளுடைய மனம் தெளிவடைவதோடு திடமான முடிவுகளை எடுக்கவும் வாழ்க்கையை நம்ம செம்மையாக கொண்டு செல்லவும் இந்த வழிபாடு உதவி புரியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது எல்லாத்துல விட முக்கியமாக கருதப்படுறது அப்படின்னா அன்றைய தினத்தில் நாம் செய்ய வேண்டிய தானம் என்னென்னா அன்னதானம் தாங்க. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய தினத்தில் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து யாருக்காவது ஒருத்தருக்காவது நம்ம வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பாடு கொடுக்கணும். இது வந்து நம்ம முன்னோர்களுடைய ஆசையை பெற்று தருவதோடு நம்மளுடைய சந்ததியினரும் வாழ்க்கையும் சிறப்புடன் வாழவும் மென்மேலும் முன்னேற்றமாக செல்லவும் உதவி புரியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சித்திரை அமாவாசையில் நாம் செய்கிற வழிபாட்டோட இந்த விஷயங்களும் செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள தோஷங்கள், துன்பங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆவதோடு குடும்பம் மென்மேலும் உயர்ந்து நல்லதொரு செழிப்பான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து நம்ம இந்த வழிபாடெல்லாம் செஞ்சிடும். பொதுவான அமாவாசையில் கல்லுப்பு பரிகாரம் செய்வேன். இதை வந்து நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேங்க. அமாவாசைக்கு அமாவாசை, இந்த அமாவாசை கல்லுப்பு பரிகாரம் செய்கிறேன் அப்படின்னா அடுத்த அமாவாசை அந்த பழைய கல்லுப்பெல்லாம் ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி கரைச்சி சிங்கில் ஊற்றிட்டு புதுசாக செய்வாங்க. இது வந்து நம்ம வீட்டில் எப்பேற்பட்ட கண் திருஷ்டி இருந்தாலும் எடுத்துருங்க. ஹாலில் வைக்கலாம், பெட்ரூமில் வைக்கலாம், பாத்ரூமில் வைக்கலாம், அதோட வந்து நிலவாசல் பக்கத்தில் வைக்கலாம், இப்படி எங்கே வேணால் வச்சுக்கலாம். அதாவது வெளியிலேருந்து வரவங்க அந்த கல்லுப்பை பார்க்கும்போது அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய கெட்ட எண்ணம் இருந்தால் அந்த கல்லுப்பு வந்து ஈர்த்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் மறக்காமல் செய்கிறது அந்த கல்லுப்பு பரிகாரம். மாலை நேரத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சுப்பேங்க. பொதுவாக அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். நான் வந்து இப்படி தான் அமாவாசை வழிபாடு செஞ்சுப்பேங்க. மதியத்துக்குள்ளே முன்னோர்களுக்கான படையல் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சுப்பேங்க. எங்களுடைய குலதெய்வம் வந்து பால் முனீஸ்வரர். அவருக்கு வந்து பானகம், பச்சரிசி வெல்லம் போட்டு கலந்து வைக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப எளிமையான பொருட்களை வச்சு கூட எங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அந்த வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு உப்பு மூட்டை பரிகாரம் அப்படின்னு ஒன்று இது ரெண்டாவது மாதம் செய்கிறேங்க. ஆக்சுவலாக நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கும்போது ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் செஞ்சு நம்ம புது வீட்டுக்கு வந்து ஒரு மூணு மாதம் என்னால் செய்ய முடியலைங்க. போன மாதத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி செய்கிறேங்க. அதாவது வந்து ஒரு மஞ்சள் கலர் துணியில் புதுசாக வாங்கின கல்லுப்பு, அப்படி இல்லைன்னா பூஜைக்கு பயன்படுத்துகிற கல்லுப்பு, அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து தங்க நாணயம், வெள்ளி நாணயம், அப்படி இல்லைன்னா ஒரு ரூபா நாணயம் ஏதாவது ஒன்று வச்சு மூட்டையாக கட்டி நிலவாசலில் நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு தரம் நம்ம வந்து பூஜை பண்ணும்போதும் நிலவாசலுக்கு நம்ம கற்பூரம் ஊதுவத்தியெல்லாம் காட்டுவோம் இல்லைங்களா, அதை நம்ம தொடர்ந்து காமிச்சிக்கிட்டே வரணும். ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கலாம். ஒரு மாதத்துக்கு அப்புறம் அதில் இருக்கிற கல்லுப்பை எடுத்து நம்ம சிங்கில் கரைச்சி விட்டுட்டு அந்த துணியை நல்லா துவைச்சி காய வச்சுட்டு அந்த துணியை பயன்படுத்தி நம்ம வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அதில் வச்ச காசையே நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த பரிகாரத்தை தொடர்ந்து நம்ம செய்யும்போது நம்ம அந்த கல்லுப்பு மேலே என்ன பொருள் வைக்கிறோமோ அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. கல்லுப்பு அப்படின்றது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருள். அந்த கல்லுப்பு மேலே எந்த பொருள் வச்சாலுமே அது வந்து பல மடங்கு பெருகும். தங்கம் இருந்தால் தங்கம் வைக்கலாம், வெள்ளி வைக்கலாம். நம்மக்கிட்ட வந்து தங்கம் வெள்ளி அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஒரு வெள்ளி டாலர் ஒன்று இருந்ததுங்க. அந்த வெள்ளி டாலர் தான் வைக்க போகிறேன். நம்ம டைரெக்டாக உப்பு மேலே வெள்ளியோ இல்லை நாணயமோ வைக்கும்போது அது ரியாக்ட் ஆகும். அதனால நம்ம ஒரு கவர் மாதிரி எடுத்து, ஜிப்லாக் கவர் மாதிரி ஒன்று எடுத்து அதுக்குள்ளே போட்டு அந்த உப்புக்கு மேலே அந்த கவரை வச்சு ஒரு மூட்டையாக கட்டி நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை வந்து நிலவாசலில் மாட்டி விட்டுணுங்க. இப்போ தங்கம் விற்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா தங்கம் விற்கிற விலையில இப்போ வெளியில் கேட் இருக்குது, நம்ம நிலவாசலில் மாட்டும் சேஃப்டியாக தான் இருக்கும் அப்படின்னா நம்ம தங்கம் வைக்கலாம். சேஃப்டி இல்லை, வெளியே வந்து இதை மாட்டும் போது வெளியே வந்து ரோடு தான் இருக்குது அப்படின்னா இது மாதிரி மாட்டி வச்சா யாராவது எடுத்துன்னு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்து செய்யுங்க. இது ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நிறைய பேர், அதாவது வந்து லட்சக்கணக்கான பேர் இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்ல பலனை அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு மாதம் செஞ்சிட்டாலே நமக்கு எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னு கேட்டால் அப்படி சரியாகாதுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டே வரும்போது ஒரு நாலு அமாவாசை அஞ்சு அமாவாசை செய்யறதுக்குள்ளவே நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. இதை வந்து நான் நல்லாவே உணர்ந்திருக்கிறேன். இங்கே வந்து தான் செய்ய முடியாமல் போயிடுச்சு, நடுவில் ஸ்கிப் ஆயிடுச்சு ஒரு மூணு மாதம். இது ரெண்டாவது மாதம் நான் செஞ்சு நிலவாசல்லாம் மாட்டிடுறேங்க. அடுத்து வந்து இந்த பித்ரு சாபம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. பித்ருக்கள் எப்பவுமே நமக்கு வந்து சாபம் விட மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியதை செய்யலைன்னா சின்னதாக ஒரு மன வருத்தம், அதுதான் வந்து நமக்கு வந்து தோஷமாக அமையும். அந்த தோஷம் நீங்கணும் அப்படின்னா நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம்? அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கிற அந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அமாவாசையாக சொல்லப்படுதுங்க. இன்றைய சூழ்நிலையில பல பேர் வீடுகளில் சுபகாரிய தடை ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது இந்த பித்ரு சாபமும் பித்ரு தோஷமும் தாங்க. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு வந்து சாபம் கொடுக்க மாட்டாங்க. அவங்கள நம்ம கவனிக்கலை, இந்த அமாவாசை அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வைக்கல, தண்ணி வைக்கல அப்படின்னும் போது அவங்களுக்கு சரியான அந்த திதி தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னா சின்னதாக ஒரு மன வருத்தம் அடைவாங்களாங்க. அந்த மன வருத்தம் தான் நமக்கு தோஷமாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் முன்னோர்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற தீங்கு தான் நம்மளுடைய குடும்பத்தை இன்றைக்கி வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்குது. மறைந்த முன்னோர்களுக்கு ஒரு சில வீடுகளில் திதி தர்ப்பண காரியங்கள் வந்து சரியாக செய்வாங்க. ஒரு சில வீடுகளில் அந்த திதி தர்ப்பண காரியங்களை செய்வதற்கான சூழ்நிலை சரியாக அமையாது.
முன்னோர்களுடைய வழிபாடு தடைப்படும். முன்னோர்களுடைய வழிபாடு தடைப்பட்டுச்சு அப்படின்னா வீட்டில் சுபகாரிய தடை இருக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் வீட்டில் இருக்குங்க, நிம்மதி இருக்காது குடும்பத்தில். இப்படி உங்களுடைய வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் சரியாக பித்ரு தோஷம், பித்ரு சாபம் கிடையாதுங்க, பித்ரு தோஷம் விலக செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு. நாளைய தினம் சித்திரை மாதம் அமாவாசை. இந்த அமாவாசையில் நம்ம செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு நமக்கு பரிபூரணமான அருளாசை பெற்றுக் கொடுக்கும். அதில் வந்து எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. மற்ற அமாவாசை தினத்தில் முன்னோர் வழிபாடு செய்ய தவறு இருந்தாலும் சரி, நாளைக்கு வர இருக்கிற அமாவாசை நாளில் பித்ருக்கள் வழிபாட்டை தவறாமல் செஞ்சிடணுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நாளைக்கு அமாவாசை வழிபாடு ரெகுலராக எப்படி செய்வோமோ அதெல்லாம் செஞ்சுட்டு அதோட ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்து வேக வச்சுக்கணும் தனியாங்க. அதை வந்து வடிக்க வடிக்கக்கூடாது, குழைய வேக வச்சுட்டு அதை வந்து தண்ணியும் கஞ்சியுமாக தாங்க இருக்கணும். அந்த வேக வைத்த பச்சரிசி சாதத்தில் கொஞ்சமாக வெல்லம் இருந்தால் ஒரு ரெண்டு மூணு வாழைப்பழம், கொஞ்சமாக தேன், ஒரு சொட்டு நெய், இந்த பொருளெல்லாம் நல்லா கலந்து ஆற வச்சிருந்தாங்க. சூட்டோடு எதுவுமே பசுமாட்டுக்கு தானமாக தரக்கூடாது, நல்லா ஆற வச்சிடணும். இதை வந்து யார் செய்யணும் அப்படின்னா வீட்டில் இருக்கிற குடும்ப தலைவி தான் இதை வந்து செய்யணுங்க. இதை நல்லா இந்த பிரசாதம் தான் இது கூட, இதை நல்லா தயார் பண்ணி வச்சுட்டு ரெண்டு பேர் இருக்கிறீங்க வேலைக்கு, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கணவன் மனைவி வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் வீட்டில் தான் இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்த்து ஒன்றா சேர்த்து இந்த பிரசாதத்தை கொண்டு போய் மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு தானமாக கொடுத்துட்டு வரணுங்க. மதிய நேரத்துக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு முன்னாடியாவது இந்த பரிகாரத்தை செஞ்சிடணுங்க. பிரசாதத்தை பசுவுக்கு கொடுக்கும்போது தம்பதி சரீதமாக கோமாதாவிடம் நமஸ்காரம் வாங்கி மனசார முன்னோர்களோட நினச்சி வேண்டிக்கிட்டு, நாங்கள் அறியாமல் தெரியாமல் செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கொடுத்துருங்க, எங்களுடைய குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் விலகணும், மறைந்த முன்னோர்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பாதுகாப்பு கவசமாக இருக்கணும் அப்படின்னு மனசார சொல்லிக்கிட்டே அந்த பச்சரிசி பொங்கலை பசுமாட்டுக்கு உங்கள் கையால் சாப்பிட கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பசுமாட்டை வந்து ஒரு தரம் சுற்றிட்டு வீட்டுக்கு வந்துடலாங்க. வீதியில் வர பசுவாக இருக்கலாம், இல்லை கோசாலையில் இருக்கிற பசு, அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது பசுமாடு வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கும் இந்த பிரசாதத்தை நீங்கள் கொடுக்கலாங்க. இந்த பரிகாரத்தை செஞ்ச நாள் முதல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பித்ரு தோஷம் கண்டிப்பாக விலகுங்க. இது வந்து பொதுவாகவே பசுமாட்டுக்கு நம்ம ஏதாவது சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசையில் பசுமாட்டுக்குன்னு தனியாக நாம் சமைச்சு இந்த பச்சரிசி சாதத்தை சமைச்சு நம்ம கொடுக்கும்போது அதுக்கு பலன் வந்து சொல்லவே முடியாதுங்க. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு பரிகாரம்னே இதை சொல்லலாங்க. செஞ்சு தான் பாருங்களேன். ஒரே ஒரு கைப்பிடி ரேஷன் பச்சரிசி எப்படியும் வீட்டில் இருக்கும், அந்த பச்சரிசியை போட்டுக்கோங்க. நல்லா குழைய வேக வச்சு குக்கரில் வச்சா கூட பரவாயில்லைங்க. ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு குக்கரில் வேக வச்சுக்கோங்க, ஆற வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வெல்லம், ஒரு வாழைப்பழம், தேன், கொஞ்சம் ஒரு சொட்டு நெய் கலந்து ஆற வச்சு பசுமாட்டுக்கு கொடுக்குறது எளிமையான வழிபாடு தானே.
ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. இதை ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த நாள்லேருந்து, அதாவது நாளை தினம் பசுமாட்டுக்கு கொடுக்குறீங்க, காலை வேலையாக இருந்தாலும் சரி மாலை வேலையாக இருந்தாலும் சரி கொடுக்குறீங்க அப்படின்னா கொடுத்த நாள்லேருந்து அடுத்தடுத்து வர நாட்கள் கண்டிப்பான முறையில் நல்ல முன்னேற்றங்கள், நல்ல மாற்றங்கள், அதிசயத்தக்க மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நிறைய பேர் சொல்லாத ஒரு பரிகாரத்தை தாங்க இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை எத்தனை பேர் செய்வீங்க அப்படின்னு தெரியல. செய்கிற ஒருத்தர் இதனால் பலனடைஞ்சால் கூட அதனுடைய புண்ணியம் அதை சொன்ன எனக்கும் வந்து சேரும், எனக்கு சொன்ன அவங்களுக்கும் போய் சேரும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. இப்போ அந்த உப்பு மூட்டை பரிகாரம் செஞ்ச பார்த்தீங்களா, பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதை வந்து நிலவாசலில் மாட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க வழிபாடு. இன்றைக்கி வந்து ரெண்டு மூணு விஷயங்களை எக்ஸ்ட்ராவாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லை, அந்த பசுமாட்டுக்கு கொடுக்குற தானம் இதை வந்து ஸ்பெஷலாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேங்க. நம்பிக்கை இருந்தால் நீங்களும் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையுங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.